பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஆச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமத்தேசிகபாதேभ्यः சசக்திभ्यो நமோ நமஹ. சதா சிஷ்டாச்சித்வ்யக்திகாரணேभ्यो நமோ நமஹ. சிவகாமி அம்மன் கரிகால சோழீஸ்வரரின் கருணையினாலும் சான்றோர்களுடைய ஒரு ஆசீர்வாதத்தினாலும் குரு ஆச்சாரியர் அவர்களுடைய ஸ்மரணத்தில் நாம் எல்லாம் விஷயமாக இருப்பதினாலும் அவர்களுடைய புத்தியில் நாமெல்லாம் ஒரு விஷயமாக இருப்பதற்கே நாம் அனைவரும் பெரும் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். அவர்களுடைய சின்ன குரு மற்றும் எனது ஆச்சாரியர் அவர்களுடைய ஸ்மரணையில் நாம் ஒரு விஷயமாக, ஒரு பேரளவு விஷயமாகவாது நாம் அனைவரும் இருக்கின்றோம். இது சுப்பிரமணியன் நாட்டரசன்கோட்டை பாடசாலை ஒன்று இருக்கின்றது, இங்கு வித்தியார்த்திகள் எல்லாம் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த மட்டிலும் நாம் எல்லாம் ஒரு குரு ஆச்சாரியருடைய ஸ்மரணையில் இருப்பது என்பது நாம் செய்த பாக்கியம். ஒவ்வொரு மாணவனும் அவ்வாறாகவே நடந்து கொள்ள வேண்டும். எதுக்கு விஷயமாக இருக்கோமோ இல்லையோ, குருவோட புத்தியில நம்ம எல்லாம் விஷயமா இருக்கணும். நல்ல விஷயத்துல குருவோட புத்தியில நம்ம எல்லாம் விஷயமா இருக்கணுங்கிறதுக்காக கண்ணாமண்ணா செஞ்சுட்டா அவன் ஐயோ அவனா அப்படின்லாம் விஷயமாக இருக்கக்கூடாது. நல்ல விதமாக நம்ம எல்லாம் விஷயமாக அவர்கிட்ட இருக்கணும். ஆனா குருவோட சுபாவம் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான எண்ணங்களை கூட அதை அப்படியே நம்ம நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு இந்த ஒரு ஆஹ் தியாஜ்ய குணங்களை கூட அவர் வந்து ஸ்வீகாரிய குணங்களாக அவருடைய அவர் அவருடைய குணங்கள்னால மாற்றுவார். அதனாலதான் நம்ம அவருடைய புத்தியில ஒரு விஷயமாக இருக்கிறோம். சரியா? அதனால அப்பேற்பட்ட என்னோட குரு ஆச்சாரியர் அவர்களுடைய ஸ்மரணத்தில நம்ம எல்லாம் ஒரு விஷயமா இருக்கோம் அப்படிங்கிறதே நம்ம செஞ்ச பெரும் புண்ணியம். அதனால அவர்களுடைய அந்த ஸ்மரணத்துல விஷயமாக இருக்குங்கிற ஒரு புண்ணியத்தினாலேயே இந்த ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் சிறப்புடன் துவங்க பெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிவ கருணாருண சபை என்கின்ற ஒரு சபை. அந்த சபையினுடைய நோக்கம் நிறைய இடத்துல வச்சு நம்ம குழந்தைகளுடைய பாஷணாதி கௌசலங்களை வர்த்தனம் பண்ணணும்.
ஏன் இந்த பாஷணாதிங்கிற ஆதி சப்தத்தை நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, சொல்றோம் அப்படின்னா, வெறும் பேசுறது மட்டும், பேச்சு திறனை மட்டும் வந்து வளர்ப்பதற்காக இந்த சபை ஆரம்பிக்கப்படலை. வேறு இந்த சபையில என்னென்னலாம் மாணவர்கள்ட்ட ஒரு தனிப்பட்ட கௌசலம் இருக்கோ அதை வெளிக்கொண்டு வர்றதுக்காகவும் தான் இந்த சபை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது படிப்படியாக வருங்காலத்துல நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம மாணவர்களே யாரோ ஒருத்தர் வந்து நல்லா வந்து சூப்பரா வரைவார், டிராயிங் ஒரு சித்திரலேఖன கௌசலம் நல்லா இருக்குன்னா நிறைய தடவை அதை வரைஞ்சிட்டு அவருக்கு இதே ஒரு சபையில வந்து ஒரு பெரிய போர்டு மாதிரி வச்சு அதான் அப்படியே டெலிகாஸ்ட் பண்றது. இந்த மாணவர் வந்து ஒரு சுவாமி படங்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நான் வரைகிறார், அதனால இவர் நம்ம எல்லாம் என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு. அதனால சித்திரலேகன ஸ்பர்தும் உண்டு. ஒருவர் நன்னா பாட்டு பாடுறாரு, நல்லா சரீரம் சாரீரம் நல்லா ராகம் பிழை இல்லாம நல்லா அந்த இதோட பண்ணோட நல்லா பாடுறாரு அப்படின்னா அவருக்குன்னே தனியா வந்து ஒரு சபை உண்டு. அவருக்குன்னே இந்த இடத்துல பௌர்ணமியிலேயோ இல்ல அமாவாசையிலேயோ ஒரு நாள் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து அவருடைய வந்து தேவாரங்க கச்சேரி கச்சேரியோ இல்ல தேவாரங்க சம்பந்தப்பட்ட ஒரு பக்தி ஸ்தோத்திர சம்பந்தப்பட்ட கச்சேரியோ அப்படின்னு உண்டு. இன்னும் அதை போக வருங்காலத்துல வந்து நம்ம நிறைய நிறைய இதே மாதிரி ஒரு மாணவர்கள்ட்ட ஒளிஞ்சிருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுதான் இந்த சிவ தருணாருணி சபையினுடைய ஒரு உன்னதமான லட்சியம் அப்படின்னு மனசுல வச்சிருந்து அது ஆரம்பிச்சிருக்கோம். அது அது கண்ணு அதோட பலன் நம்மளுக்கு எல்லாமே கண்ணு முன்னாடி தெரியுது. எப்படி தெரியுது அப்படின்னா, இது ஒவ்வொரு பௌர்ணமியிலேயும் தான் வந்து நம்ம ஆரம்பிச்சு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆனா உங்களுடைய உற்சாகத்தினாலையும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு அபிருச்சி, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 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 ஆற்றல்னாலையும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்கள் உங்கள்னா நீங்க உங்க மாணவர்கள் மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு உற்சாகத்தையும் பார்த்துதான் நீங்கள் தான் கேட்டுக்கவே என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி இன்னைக்கு அமாவாசையிலையும் இந்த சபையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது முதல் அமாவாசை இல்லையா, முதல் அமாவாசை. அதனால எப்படி பௌர்ணமி சபை வந்து நல்ல ஒரு ரீச் ஆகி ஒரு நல்ல வந்து ஒரு ஒரு வழியில போயிட்டு இருக்கோ, அதே மாதிரி இந்த அமாவாசை சபையும் வந்து நல்லா ரீச் ஆகணும். அது மாணவ செல்வங்களாகி உங்கள்கிட்ட எல்லா கையில தான் இருக்கு, சரியா? அதனால பௌர்ணமி சபை, பௌர்ணமியும் அமாவாஸ்யா அப்படிங்கிற திதிதான் வித்தியாசமே ஒழிய மாணவர்களுடைய பேச்சு திறனையோ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கௌசலத்தை வெளிப்படுத்துற விதத்திலேயோ எந்த வித்தியாசமும் இருக்கக்கூடாது. ஏன்னா இதுல வந்து எல்லாருமே அடிக்கடி நம்ம பேசணும். பேச பேசத்தான் வந்து சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவா, சரியா? முதல்ல பாஷ்யம் பாஷணம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பாஷ்யதே அனேன இது பாஷணம்.
பாஷ்விதாயாம் வாச்சி அப்படிங்கிற ஒரு வினைச்சொல். பேச பேசதான் அது பழகும். ஒரு பேச்சிலே வந்து சில பேர் மாதிரி எல்லாம் வந்துடாது, சரியா? அதனால பேச பேசத்தான் வந்து அந்த பேச்சு நம்மளுக்கு குடிபடும். எப்படி மொத சபச சதை சபசுல சரி மொத சபையில வந்து நம்ம வந்து சில தவறுகள் பண்ணியிருப்போம். இது நம்மளுக்கு உண்டான சபை, அப்ப நம்ம இதை சரி பண்ணிக்கலாம், சரியா? அதனால முதல் சதசுல என்னென்ன சில சில தவறுகள்லாம் பண்ணியிருந்தோமோ அடுத்த சதசுல அடுத்த சபையில அதை பண்ணக்கூடாது. இதே அடுத்த சபையில பண்ணக்கூடாது. நல்லா பேசியிருந்தோம், அதே சமயத்துல நல்லா நம்ம பேசியிருந்தாலும் அடுத்த சபசுல அடுத்த சபையில இன்னும் நல்லா எப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுட்டு நம்ம வந்து பேசணும். அதனால பேசுறது வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தான் புதுசா பேசுறது, தெளிவா பேசணும். வித் ஆஹ் ஒரு ஒரு என்ன பண்ணணும், ஒரு அடையாளத்தோட பேசணும். அடையாளம்னா மீன்ஸ் என்ன, இப்ப நம்ம இது சொல்லியிருக்கோம் அப்படின்னா இது எந்த ஆதாரத்துல எந்த இடத்துல எந்த படலத்துல சொல்லியிருக்குங்கிறதே நம்ம பதிவு பண்ணணும். சும்மா நம்ம அந்த பதிவு பண்ணா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவோம், பதிவாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வெளியில நம்ம வந்து ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் கேட்கும் போது யாராவது ஒருத்தர் வந்து அதை எடுத்து பார்ப்பார். அதாவது ஒருத்தர் நிறைய பேர் அதை எடுத்து பார்ப்பார். அப்படி பார்த்து அவளுக்கு வந்து அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்குன்னா நம்ம மேல ஒரு சந்தோஷம் வரும். இதெல்லாம் யாரு பார்க்க போறா, இதெல்லாம் யாரு கேட்க போறா அப்படிங்கிற நோக்குல வந்து ஏதாவது வாயில வர்றதை ஒரு ஆழமா பேர சொல்றது, வாயில வர்றதை வந்து ஒரு ஏதாவது ஒரு பேர சொல்றது அப்படின்னா வந்து பொது இடங்கள்லாம் அது நல்லா இருக்கும். சரியா? ஒரு பத்து பேர் என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப நீ இருக்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்ற, இது வந்து ஏதோ ஒரு தந்திரத்துல இருக்கு, ஏதோ ஒரு தந்திரத்தை சொல்லிட்டு இது மாலினி செய்ய தந்திரம் ஒரு தந்திரம், அந்த விஜய அந்த தந்திரத்துல வந்து ஏதோ ஒரு படத்துல வந்து இது குண்டான சம்ஸ்காரம் படத்துல இருக்கு அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் கேட்டுப்பா, ஓ அப்படியாப்பா அப்படின்னு. ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓ மாலினி விஜய தந்திரம்னு ஒண்ணு இருக்கான்னு முதல்ல தேட தேட ஆரம்பிச்சு அந்த மாலினி விஜய தந்திரத்துல வந்து குண்டான சம்ஸ்காரம் அப்படின்னு ஒரு படலம் இருக்காப்பா அப்படின்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுவும் இருந்ததுன்னா அதுல நீ சொன்ன விஷயங்கள்லாம் வருதான்னா அப்படியே உன்னோட வீடியோ ரெக்கார்ட் அப்படியே ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பா கேட்பான். அப்படி இருந்ததுன்னா அவ மனசு ரொம்ப சந்தோஷம். என்ன சந்தோஷப்படும், ஓ இந்த குழந்தை மாலினி விஜய தந்திரம்னு ஒரு தந்திரம்னு ஒண்ணு இருக்கு, அது நமக்கு தெரியல, ஆனா அந்த புஸ்தகத்தை கண்டுபிடிச்சு அதுல இருந்து அந்த படத்தை கண்டுபிடிச்சு இந்த விஷயத்தை எடுத்து பேசுறான் பாரு, அப்ப இந்த குழந்தை என்ன பேசினாலும் பிரமாணமா தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிறது. அதே சமயத்துல இல்ல அப்படின்னா என்ன பெரியவாள்லாம் வருத்தப்படுவாங்கன்னா, இவன் இந்த ஆரம்ப ஸ்டேஜ்லயே வந்து ஒரு பிரமாணம் இல்லாத ஒரு விஷயத்த பதிவு பண்றானே அப்படிங்கிற மாதிரி மனசு. நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரியா? அதனால இந்த சபையில நீங்க பேசுறது முக்கியம். என்ன விஷயம் பேசுறீங்களோ அதற்கு அதற்கு நீங்க வந்து அந்த அடையாளம் அடையாளம்னா அந்த பிரமாணத்தோட பேசணும். இது வந்து இந்த புஸ்தகத்துல இருந்து நான் தெரிஞ்சுட்டேன், இந்த புஸ்தகத்துல இந்த பக்கத்துல இத்தனாவது இடத்துல இது வருது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணணும்.
அத உண்மையான விஷயமா பதிவு பண்ணணும். சும்மா வாயில வர்ற புஸ்தகம் வாயில வர்ற படலம் எல்லாம் சொல்லக்கூடாது. சரியா? அதனால அதை அப்படியே நம்ம பழகிட்டோம்னா என்ன வரும்னா, அதுக்கப்புறம் நம்ம மேல ஒரு அந்த நம்ம சொல்லக்கூடிய பிரமாணமா இருக்க பிரமாணமா இருக்கக்கூடிய சொல்ல விஷயங்களை சொல்ல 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 நம்ம மேலேயும் பிரமாண புத்தி வந்துடும். கேட்கிறவங்க என்ன பிரமாண புத்தி வரும்? இவன் சொன்னா கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவன் பேசுற வீடியோல எல்லாம் பாருங்க, வீடியோல எல்லாம் பாருங்க, அது வந்து பிரமாணமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தெரிஞ்ச உடனே என்ன ஆகும், நம்ம மேலேயே அந்த பிரமாண புத்தியானது வந்துடும். சரியா? அதனால பிரமாணத்தோட வந்து நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் பிரமாணத்தோட தான் பேசு. நீ எவ்வளவு விஷயங்கள் பேசுற, நூறு விஷயங்கள் பிரமாணமே இல்லாம பேசுறத காட்டிலும் அஞ்சு விஷயங்களை பிரமாணத்தோட பேசுனீங்கன்னா அது சிறப்பு. நூறு விஷயங்கள் பேசினாப்பா அப்படின்னு சொல்றதை காட்டிலும், எப்பா நூறு விஷயம் ஒருத்தர் பேசினாப்பா, ஆனா அதுல எந்த பிரமாணம் இருக்கு, எங்க இருக்கு, என்ன இருக்குன்னு தெரியலப்பா, ஆனா அதுக்கடுத்து ஒரு பையன் பேசினாப்பா, அஞ்சே அஞ்சு விஷயங்கள் தான் சொன்னான். ஆனா அந்த அஞ்சு விஷயங்களுக்கும் முதல் விஷயம் இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல இத்தனை நம்பர் ஸ்லோகத்துல இந்த புஸ்தகத்துல இவா போட்ட புஸ்தகத்துல இந்த இடத்துல இப்படி இருக்கு அப்படிங்கிற பிரமாணத்தோட சொன்னாங்க. அப்படிங்கிற அதுதான் நம்ம மனசுல நிற்கும். சரியா? அதனால நம்ம இப்ப இருந்தே இப்ப இருந்தே நம்ம என்ன பழகிக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள தனியா பேசிக்கிறது வேற என்ன, ஆனா ஒரு பொது வெளியில ஒரு இந்த ஊடகங்கள்ல ஊடகங்கள்னா மீன்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து முகநூல்லையோ இல்லைன்னா வந்து யூடியூப்ங்கிற அந்த சேனல்ல இதெல்லாம் நம்ம பேசும்போது அப்ப நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், பிரமாணத்தோட பதிவு பண்ணணும். இது ஒரு விஷயம். நிறைய பேர் பாப்பா பார்க்கலைங்கிறத காட்டிலும் நம்மளுக்கு நம்ம முதல்ல ஆத்ம திருப்தி வேணும். ஆத்மனஸ் துஷ்டி ரேவகி அப்படின்னாரு. சரியா? உனக்கு முதல்ல எது நிறைவு, அடுத்தவா மனசு நிறைவடையுதோ இல்லையோ, முதல்ல உன் மனசு உனக்கு நிறைவடையும். நம்ம பிரமாணத்தோட சொல்லியிருக்கோம், நம்ம பிரமாணத்தோட பேசியிருக்கோம் அப்படிங்கிற ஆத்ம நிறைவு சரியா? அதனால எல்லாரும் நீ முன்னாடி பேசியிருந்தோம் அப்படிதான் பேசிட்டு இருந்திருக்கீங்க. இனிமே இப்ப இந்த அமாவாசையிலிருந்து அந்த முதல் செட்டு பசங்களுக்கு ஒரு அபியாசம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்கோம். அதனால இது மேற்கொண்டு நல்லா நல்லபடியா வரணும், சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாரும். அதனால இந்த அமாவாஸ்ய சதசுல அஹ் சிவகருணாகரண சபை, இந்த சிவகருணாகரண சபா வந்து இதுக்கப்புறம் ஒவ்வொரு அமாவாசையிலையும் இது வந்து துவங்கப்படும். இது ஒவ்வொரு அமாவாசையிலையும் இந்த சபை இந்த சபையானது நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் இந்த சபையானது நடக்கும். அப்ப ஒரு மாசத்துக்கு எத்தனை சபை எத்தனை சபை நடக்கும்?
ரெண்டு சபை நடக்கும். சரியா? ரெண்டு சபை. யாரு இருக்கா இல்ல, பசங்க இருக்கா இல்ல, வாத்தியார் இருக்கா இல்ல, அதை பத்திலாம் நம்ம கோச்சு இதுக்குன்னு யாராவது ஒரு கோஆர்டினேட்டர் போட்டுட்டு அமாவாசை அன்னைக்கு அவரோட நம்பரை வாங்கிட்டு நம்ம அழகா வந்து நம்ம ஒரு ஒரு மணி பேசணும் நல்லா இருக்குன்னு பேசி அதை வந்து நம்ம பதிவு பண்ணணும். சரியா? ஏன்னா இதுவும் ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்பு மக்கள். ஓ அமாவாசை ஆகிட்டா எப்படி பிரதம என்ன எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. பிரதம நாளைக்குன்னா எல்லாரும் ஓ அது வந்து பசங்க நம்ம பேசலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு தன்னால வந்துட்டா எல்லாருக்கும் ஒரு பிரசமைக்கு பிரசமைக்கு பேசலாம் இல்ல அப்படின்னா அம்மா அதெல்லாம் இயல்பு. ஏன்னா அந்த தேதி வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை ஆசையை தூண்டிடுது. சரியா? பிரதம என்ன நம்ம குழந்தைகிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு. அப்ப நீங்க பேசுறதோட விதம் எப்படி தூண்டணும், தூண்டுற மாதிரி அமையணும்னா, ஏன் அமாவாசையா இன்னைக்கு வந்து பிரதமைக்கு தான் நம்ம பேசுறோம், ஆனா அதை காட்டிலும் இன்னைக்கு நம்ம பாடசாலை குழந்தைகள் யாராவது குழந்தைகள் பேசுவாளே, நல்லதா பேசுவாளே, நல்ல விஷயத்த பேசுவாளே, அதை கண்டிப்பா நம்ம வந்து ஃபேஸ்புக்லயோ ஃபேஸ்புக்ல இப்போதைக்கு டைரக்டா பார்க்கலாமே, அப்புறமா நம்ம யூடியூப்லயும் பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கணும் உங்களுடைய பேச்சு. சரியா? அந்த மாதிரி இருக்கணும் உங்களுடைய பேச்சு. அதுக்கப்புறம் பௌர்ணமிலையும், பௌர்ணமி என்னைக்கு நம்ம குழந்தைங்க மறுபடியும் பேசுவாளே, நம்ம பாடசாலை பசங்க குழந்தைங்களாம் பேசுவாளே, அப்ப என்ன பேச போறா எப்படி பேச போறா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமே அப்படிங்கிறத மாதிரி பிரதம அன்னைக்கு பேச கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை காட்டிலும் பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு நீங்க பேசுற சந்தோஷம் அவளை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தணும். சரியா? பிரதம அன்னைக்கு நம்ம பிள்ளைகிட்ட பேசுறதை காட்டிலும் அமாவாசை அன்னைக்கு நம்ம பிள்ளை பிள்ளைகிட்ட பேசுறான், அதுதான் அவ மனசுல நிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பேசணும். சரியா? அந்த அதனால இந்த அமாவாசை சபை ஒவ்வொரு அமாவாசையிலையும் இந்த சிவகருணாரண சபை தொடங்கும். பௌர்ணமி என்னைக்கும் தொடங்கி நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அமாவாசையிலையும் தொடங்கணும். எப்படி அமாவாசைங்கிற திதி வந்து பித்திருக்களுக்கு வந்து விசேஷமான திதி இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு அப்பா இல்லாதவாலாம் என்ன பண்ணுவான்னா தர்ப்பணம் பண்ணுவா. பித்திருக்களுக்கு வந்து உத்தேசிச்சு வந்து இந்த தர்ப்பணம் அமாவாசைக்கே என்ன தரிச ஸ்ராத்தம் அப்படின்னு பேரு. தரிச சிராத்தத்தை வந்து பண்ணுவா எல்லாரும். அப்பா இல்லாதவா அப்பா இல்லாதவா தரிச சிராத்தத்தை பண்ணுவா. எப்படி இந்த அமாவாசை திதியில வந்து பித்திருக்களுக்கு விசிஷ்டமான திதியோ, பித்திருக்களுக்கு விசிஷ்டமான திதி அமாவாசை பூஜா விதினே இருக்கு, இது பௌர்ணமி பூஜா விதினே இருக்கு, அது அம்பாளுக்கு வழிபடுறது. அதனால இதுல விசேஷம் வந்து அமாவாசை திதி வந்து பித்திருக்களுக்கு வந்து ஒரு திதி. பித்திருக்கள் ரெண்டு விதமான பித்திருக்கள். சரியா? ஆத்தியாத்மிக பிதா, ஜனக பிதா. ஜனக பிதா நம்முடைய அப்பா, ஆத்தியாத்மிக பிதாங்கிறது நம்முடைய வாத்தியார் ஆச்சாரியர் குரு தான் ஆத்தியாத்மிக பிதான்னு பேரு. சரியா? ஆத்தியாத்மிக பிதா ஏன்னா ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடிய கல்வியை கொடுக்கறதுனால அவர் வந்து ஆத்தியாத்மிக பிதா. படிப்பு மூலமாக நம்மை பிறக்க வைக்கிறார், அறிவு மூலமாக ஞானம் மூலமாக நம்மை பிறக்க வைக்கிறார். அந்த அப்பா வந்து ரகுவம்ச ஸ்லோகம்லாம் படிச்சிருக்கீங்க படிச்சிருக்கீங்கல்ல? சபிதா பிதரஸ்தாசாம் கேவலம் ஜன்மஹேதவா அப்படின்னு காளிதாசன் சொல்றார் இல்லையா? பிரஜானாம் வினயாதானா ரக்ஷணா சபிதா பிதரஸ்தாசாம் கேவலம் ஜன்மஹேதவா அப்படின்னு காளிதாசன். அந்த மாதிரி அப்பாக்கெல்லாம் தான் காரணமா இருந்தாங்க. திலீபன் மகாராஜா அவர் காரணமா இருந்தாங்க. உண்மையாவே பிதாவாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஆத்தியாத்மிக பிதா. இந்த திதியில பித்ருக்களோட ஆசீர்வாதங்கிறது நம்மளுடைய ஆச்சார குருநாதர் ஆச்சாரியரோட ஆசீர்வாதமும் சேர்ந்து இந்த நாள்ல இருக்கிறதுனாலையும் நம்மளுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதமும் இதுல இருக்கிறதுனாலையும் ரெண்டு பேரும் ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த அமாவாசை அமாவாசை திதியில நம்ம வந்து சிவகருணார்ணவ சபையோட ஒரு இன்னொரு பகுதியாக நம்ம ஆரம்பிச்சு தொடர்ந்து இருக்கிறோம். அதுக்கு ஆச்சாரியர்களோட ஆசீர்வாதமும் சுவாமியோடைய ஆசீர்வாதமும் இந்த ஆலய இந்த பாடசாலையில படிச்சுட்டு இருக்க ஆஹ் ஒவ்வொரு மாணவர்கள் அந்த மாணவர்களுடைய ஆத்மார்த்த சுவாமி அவாவா கோயில் சுவாமியோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு சேர்ந்து இந்த சபையை வழிநடத்தணும்னு கேட்டுட்டு, இப்ப இந்த சபையில முதலாக பேசக்கூடியவர் வந்து முதல் மாணவர் வருட மாணவர், அவர் பேர் சிவசூர்யா அப்படின்னு பெயர். அவர் கணேச அஷ்டோத்தரத்துக்கு மந்திரா அந்த கணேச அஷ்டோத்தரத்துக்கு அர்த்தங்களை சொல்ல இருக்கார். முதல் ஒரு ஐம்பது அஷ்டோத்தரங்களை வந்து அந்த அஷ்டோத்தரங்களுக்கு வந்து அர்த்தத்தை சொல்ல இருக்கார். அடுத்ததாக சந்திரசேகர் அப்படின்னு வந்து ஒரு மாணவர், குன்றக்குடியை சேர்ந்தவர். இவர் சிவசூர்யா வந்து மெட்ராஸை சேர்ந்தவர். அடுத்தது அவர் வந்து பத்ததி ஆச்சாரியார். ஆகமங்களை வந்து அப்படியே ஆகமம் மூலமா தான் எல்லா வழிபாடுகளும் பண்றோம். அது அந்த பத்ததிக்காக இதுல வந்து தொகுத்து கொடுத்தா ஒரு நோட்ஸ் மாதிரி வந்து நம்மளுக்கு ஆகமங்கள் உள்ள விஷயங்களை நம்மளுக்கு தொகுத்து கொடுத்துருக்கார். ஆகமங்களை மீறினா பத்ததி வாக்கியம் பத்ததி வந்து நிற்காது. ஆகமங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பத்ததிகள், சித்தாந்த சைவாகமத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பத்ததி வந்து நிற்காது. சரியா? அதனால நம்ம பத்ததி ஆச்சாரியர்கள் பத்தி வந்து அவர் வந்து பகிர்ந்து இருக்கிறார். அதுல விசேஷமா அகோர சிவாச்சாரியரை பத்தி வந்து ரெண்டு மூணு அவருக்கு தெரிஞ்சதை சொல்ல இருக்கார். ரெண்டாவதாக மூணாவதாக மங்கள குருசுவாமி அப்படிங்கிற ஒரு மாணவர், அவர் முதல் ஒரு மாணவர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சஷ்டி விரதம் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல விரதம் வந்து அந்த விரதத்தை பத்தி அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்கார். அடுத்து சண்முக சுந்தரம் அப்படின்னு ஒரு மாணவர், அவரும் வந்து குன்றக்குடியை சேர்ந்தவர். இவர் சஷ்டி விரதத்தை பத்தி பேசக்கூடிய அந்த மங்கள குரு சுவாமிங்கிறது வந்து ஆஹ் உத்தரகோஷ மங்கையை சேர்ந்த உத்தரகோஷம் தானே, ஓ, டிஎம் கோட்டை, உத்தரகோச மங்கையில அவர் அப்பாவுக்கு பூஜை முறைகள்லாம் இருக்கு. அந்த டிஎம் கோட்டையை சேர்ந்தவர் மங்களகுருநா மங்களகுரு சுவாமி அப்படிங்கிறவர். அவர் வந்து சஷ்டி விரதத்தை பத்தி பேச போறார், தெரிஞ்சுக்கிற விஷயங்களை பகிர்ந்துக்க போறார். அடுத்து சண்முக சுந்தரம் அவரும் வந்து குன்றக்குடி. அவர் என்ன சொல்லி அவர் என்ன சொல்ல போறார் அப்படின்னா, லலிதா திரிசதி என்ன சொல்ல சொல்ல போறார். முதல் அஞ்சு ஸ்லோகத்துக்கு லலிதா திரிசதியில உள்ளக்கூடிய அந்த ஒவ்வொரு அர்ச்சனைக்கு உண்டான அர்த்தத்தை அவர் வந்து முதல் அஞ்சு ஸ்லோகங்களை எத்தனை நாமாவளி வருதோ அத்தனை நாமாவளிக்கு உண்டான அர்த்தத்தை நல்லா சொல்ல போறார். நம்ம எல்லாம் வந்து கேட்டு அதை முற்று பெரியவா வந்து காணொலி வாயிலாகவும் முகநூல் வாயிலாகவும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களையும் நமஸ்கார நமஸ்கரித்து குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் செய்யுமாறு பணிவு கேட்டுக்கொள்கிறேன்.